Sri Astrovision நேயர் அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம இன்றைக்கு இந்த புத்தாண்டின் முதல் மாதமான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டின் முதல் மாதமான ஜனவரி மாதத்தோட ராசி பலனை பார்க்க வந்திருக்கோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அனைவருக்கும் அனைத்து வளங்களையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும் ஆண்டாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு ஜனவரி மாதத்தின் ராசி பலனை ஆரம்பிக்கலாம். பன்னிரெண்டு ராசிகளுக்கும் மாத பலனை இன்னைக்கு பார்த்துடலாம். இப்போதான் புத்தாண்டு பலனை சொல்லியிருந்தோம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும். புத்தாண்டு பலன்கிறது வருட கிரகங்களை வச்சு நாம குரு, சனி, ராகு, கேது இவற்றையெல்லாம் வச்சு புத்தாண்டு பலன்களை ஒரு வருடத்துக்கு ஃபுல்லாக நாம சொல்கிறோம். மாத பலன்கள் என்பது சனி, ராகு, கேது, குரு இவற்றை தவிர இன்னும் கிரகங்கள் இருக்கு. இன்னும் ஐந்து கிரகங்கள் இருக்கு. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், சந்திரன். இவைகளெல்லாம் சந்திரன் இரண்டே கால் நாட்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாக ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு, சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு ஒரு மாதத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆவார். சுக்கிரன் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை, செவ்வாய் ஒன்றரை மாதம், ரெண்டு மாதம் இந்த மாதிரி பெயர்ச்சி அடைவார். வருட கிரகங்களோட இந்த ஐந்து கிரகங்களையும் சேர்த்து மாத பலன்களை பார்க்கும்போது அந்த மாதத்தின் துல்லியமான ராசி பலனை நம்ம எடுக்க முடியும். அதைத்தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஜனவரி மாதத்தோட ராசி பலனை பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நாம் துல்லியமாக பார்க்கலாம். முதலில் மேசம். மேச ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட மாதமாக இருக்கிறது என்று பார்க்கலாம். முதல்ல உங்களோட உடல் நலம், மனநலம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நீங்க எப்படி இருக்கீங்க? ராசியிலேயே குரு இருக்கிறார். உங்களுடைய ராசி அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். குருவோட பார்வையும் ஒன்பதாம் இடத்துக்கு விழுது. ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அவரையும் குரு பார்க்கிறார். உங்களோட ராசி அதிபதி செவ்வாயை குரு பார்க்கறதும் உங்களோட ராசியிலேயே குரு இருக்கிறதும் ஒரு அதிர்ஷ்டமான அமைப்பு, ஒரு நன்மையான அமைப்பு. உங்களோட உடல் ஆரோக்கியமா இருக்கும். மனம் மனசும் புத்துணர்ச்சியோடும் மகிழ்ச்சியோடும் இருக்கும். அதுல எந்த குறையும் இல்லை. அதாவது ஒன்று ஐந்து ஒன்பது இந்த கனெக்ஷன் வந்துட்டாலே ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய நன்மையை தரும். ஒன்று என்பது நீங்க, உங்களோட தோற்றம், எண்ணம், அந்தஸ்து இதெல்லாம். ஐந்து என்பது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம், உங்களுடைய கிரியேட்டிவ் மைண்ட், உங்களுடைய ஆக்கப்பூர்வமான சிந்தனை. ஒன்பது என்பது உங்களுக்கு கிடைக்க போகும் பாக்கியம். இந்த ஒன்று ஐந்து ஒன்பது எல்லாமே ஆக்டிவேட் ஆயிருக்கு. எப்படின்னா, குரு ஒன்பதாம் அதிபதி குரு உங்க ராசியிலேயே இருக்காரு. ஐந்தாம் அதிபதி சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு, உங்களோட ராசி அதிபதி செவ்வாயோட. உங்களோட ராசியிலிருந்து குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு. ஐந்தாம் அதிபதியும் உங்களோட ராசி அதிபதியும் பார்க்கிறாரு.
இது வந்து மிகவும் ஒரு அபூர்வமான ஒரு அற்புதமான அமைப்பு. அதனால இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு தேவையான அனைத்துமே கிடைக்கும். அவரவர் வயதுக்கேற்ப, உங்களோட வயதுக்கேற்ப ஒரு சின்ன குழந்தைக்கு என்ன வேணும்? அப்பா அம்மாவோட அரவணைப்பு வேணும், அண்ணன் தம்பி கூட விளையாடணும், தரமான கல்வி கிடைக்கணும், இதெல்லாம் கிடைக்கும். ஒரு காலேஜ் படிக்கிற பையனுக்கு என்ன வேணும்? அவனுக்கு நல்ல காலேஜில் இடம் கிடைக்கணும், நல்லா படிக்கணும், தேவையான அளவுக்கு அவங்க அப்பா அம்மா செலவுக்கு பணம் கொடுக்கணும், இதெல்லாம் அவனுக்கு தேவை தேவை. ஒரு திருமணமானவங்களுக்கு என்ன தேவை? மனைவியோ கணவனோ தங்களை புரிஞ்சுக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், தேவையானதை செஞ்சு கொடுக்கணும், இதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க. ஒரு வயதானவர்களுக்கு என்ன தேவை? மகனும் மகளோ நல்லா பார்த்துக்கணும், அவங்களுக்கு தேவையானதை பார்த்து செய்யணும், நேர நேரத்துக்கு சாப்பிடணும், முக்கியமாக அவங்களோட உடல்நிலை நன்றாக இருக்கணும், இதை தான் எதிர்பார்ப்பாங்க. இதுதான் அவரவர் வயதுக்கேற்ப அவங்கவுங்களுக்கு என்னென்ன கிடைக்கணுமோ அதெல்லாமே இந்த மாதம் கண்டிப்பாக மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக தொழில் அமைப்பு. தொழில் ஸ்தானங்கிறது பத்தாம் இடம். உங்களோட பத்தாம் அதிபதி சனி. பத்தாம் அதிபதி சனி பதினொன்றாம் இடத்துல இருக்காரு. பதினொன்றாம் இடங்கிறது லாபஸ்தானம். தொழில் ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்கிறாருன்னா உங்களுக்கு தொழிலில் நல்ல லாபம் வரும்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்ததா சுக்கிரனும் புதனும் எட்டாம் இடத்துல இருக்காங்க. எட்டாம் இடங்கிறது எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது, வெளியூர் வெளிநாட்டை குறிக்கக்கூடியது. இது ரெண்டுமே சுபத்துவமா இருக்கிறதுனால உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நல்லவைகள் நடக்கும். இந்த எட்டாம் இடத்துல இருந்து புதனும் சுக்கிரனும் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாங்க. ரெண்டாம் இடம் என்பது குடும்பம், பணம், வாக்கு, இந்த ஸ்தானம். ரெண்டாம் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் தான் எட்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறாரு. தன் வீட்டை தானே பார்க்குற கிரகம் தன்னுடைய வீட்டை வலுப்படுத்தும். சுக்கிரன் தான் உங்களுடைய ரெண்டாம் அதிபதி. அவர் தான் உங்களுக்கு குடும்பத்தை அமைச்சு தரணும், பணத்தை தரணும், உங்களுடைய சொல் பேச்சால நன்மைகளை தரணும். அவர் உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்கறாரு. இதுவும் ஒரு நன்மையான அமைப்பு. உங்களுக்கு கண்டிப்பாக பணவரவு, தொழிலில் நல்ல லாபம் வரும். திருமண வயதுள்ளவர்களுக்கு திருமணத்துக்காக காத்துட்ருக்காங்க. குரு உங்க ராசியிலிருந்து ஏழாம் இடத்தை நேராக பார்க்கறாரு. திருமண பாக்கியமும் கிடைக்கும். வரன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வரன் அமையிற மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணலாம். அடுத்ததாக குழந்தை பாக்கியம். ஐந்தாம் அதிபதி, ஐந்தாம் இடம் தான் குழந்தை பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கணும். அந்த ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. அதுவும் குருவோட பார்வையில் இருக்காரு.
அதனால கண்டிப்பா குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதமாக, சாதகமான மாதமாக இருக்கு. அடுத்ததா மாணவர்களுக்கு. மாணவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் ஒரு நல்ல மாதமாகவே இருக்குது. நீங்க கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா படிச்சிடுவீங்க. படிப்புல கவனத்தை செலுத்துங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நன்றாக படிச்சிடுவீங்க. அடுத்ததா வயதானவர்களுக்கு உடல்நிலையெல்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்தா, வயதானவர்களுக்கு உங்க பேரன் பேத்திகளால உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். உங்களுடைய உடல்நிலையும் ஆரோக்கியமா இருக்கும். மருத்துவ செலவுகள்லாம் இப்பொழுது உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பில்லை. இந்த வருடம் முழுவதுமே மேசராசிக்காரர்களுக்கு நன்றாக இருக்கிறது. உங்களுக்கு சனி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதும், ராகு கேதுக்கள் ஆறு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதும், குரு உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதும், அடுத்த ஒரு நான்கு மாதத்துல குரு ரெண்டாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். இது எல்லாமே உங்களுக்கு நல்ல பயிற்சி, நல்ல கிரக அமைவு. இப்ப இருக்கிற இந்த மாத கிரகங்களும் உங்களுக்கு ஜனவரி மாதம் ஒன்று ஐந்து ஒன்பது இந்த கனெக்ஷன்ல இருக்கு. இந்த ஜனவரி மாதம் மேசராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் பாக்கியத்தையும் தரும் மாதமாக அமையும். நீங்க இதுவரை ஸ்ரீ அஸ்ட்ரோவிஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.